மருத்துவ குணங்கள் நிறைந்த அன்னாசி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னாசி பழத்தில் உடலுக்கு தேவையான பல்வேறு சத்துக்கள் அடங்கியுள்ளன. வைட்டமின் ஏ, பி, சி சத்துக்கள் இந்த பழத்தில் அதிகமாக காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் தொப்பை குறையும், முகம் பொலிவு பெறும். நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்பு சத்துக்களை கொண்ட அன்னாசி பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அன்னாசி பழம் மற்றும் தேன் சேர்த்து ஜூஸ் செய்து தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டால் ஒரு பக்க தலைவலி, இருபக்க தலைவலி, எல்லாவித கண் நோய்கள், காது நோய்கள், பல் நோய்கள், தொண்டை சம்பந்தமான நோய்கள், வாய்ப்புண், மூளைக்கோளாறு, ஞாபக சக்தி குறைவு போன்றவை குணமடையும். மஞ்சள் காமாலை உள்ளவர்கள் அன்னாசி பழச்சாற்றை சாப்பிட்டால் சீக்கிரம் குணமடைவார்கள். இரத்தம் இழந்து பலவீனமாக இருப்பவர்களுக்கு அன்னாசி பழச்சாறு சிறந்த ஒரு டானிக். பித்தத்தால் ஏற்படும் காலை வாந்தி, பசி மந்தம் நீங்க அன்னாசி ஒரு சிறந்த மருந்து. அன்னாசி பழம் இரத்தத்தை சுத்தம் செய்வதில் சிறந்தது. ஜீரண உறுப்புகளை வலுப்படுத்துவதிலும் மலக்குடலை சுத்தப்படுத்துவதிலும் சிறந்தது. 40 நாட்கள் தொடர்ந்து இப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் ஆரோக்கியமும் பளபளப்பும் ஏற்படும். உடலில் ஏற்படும் வலியை தீர்க்கும் ஆற்றல் உடைய அன்னாசி பழம் பித்தத்தை குறைக்கும் தன்மை உடையது. இதயம் தொடர்பான நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. கண் பார்வை குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் அன்னாசி பழத்தில் உள்ளது.